காண கிடைக்காத பெருமான், காண கிடைக்காத பெருமான் ரமணன், காண கிடைக்காத பெருமான். நம் இரு கண்கள் கொண்டு கண்டாலும் கோடி கண்கள் கொண்டாலும், கண்கள் கொண்டு கண்டாலும் கோடி கண்கள் கொண்டாலும் காண கிடைக்காத பெருமான். கருத்தினில் இருத்தி கருதி கருதிட கருத்தழிப்பான். கருத்தினில் இருத்தி கருதி கருதிட கருத்தழிப்பான். கருத்தழிந்தே போனால் காண் பொருளும் ஏது? காண்பானும் தானேது? கருத்தழிந்தே போனால் காண் பொருளும் ஏது? காண்பானும் தானேது? காண் பொருளும் காண்பானும் அவனாகும் மெய் தன்னை. காண் பொருளும் காண்பானும் அவனாகும் மெய் தன்னை. அறிவு விழி திறந்து அதன் மூலம் கண்டாலும் காண கிடைக்காத பெருமான். அரியொடு பிரம்மனும் அடிமுடி தன்னை தேடி அடங்க வைத்தான். அரியொடு பிரம்மனும் அடிமுடி தன்னை தேடி அடங்க வைத்தான். அவர்க்காக அவன் இறங்கி ரமண வேடம் கொண்டு அடிமுடி கான் என்றான். அவர்க்காக அவன் இறங்கி ரமண வேடம் கொண்டு அடிமுடி கான் என்றான். காண்பாரும் கை தொழுது காணும் அவன் மெய்யாமோ? காண்பாரும் கை தொழுது காணும் அவன் மெய்யாமோ? பொய் வேடம் மூலம் நம்முள் மெய் காட்டும் மெய்யனவன் காண கிடைக்காத பெருமான் ரமணன், காண கிடைக்காத பெருமான். நம்மிரு கண்கள் கோடி கண்டாலும் கோடி கண்கள் கொண்டாலும், கண்கள் கொண்டு கண்டாலும் கோடி கண்கள் கொண்டாலும் காண கிடைக்காத பெருமான் ரமணன்.